சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உலக நாடுகள் பாராட்டக்கூடிய மாபெரும் தலைவர் பாஜக கஜபதி புகழாரம் சூட்டினார். சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பகுதி பாஜக முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் பேசும்போது, நேற்று நடைபெற்ற நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் பற்றி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இழிவாக பேசியதாக எதிர்க்கட்சித் தலைவர்கள் பல்வேறு பிரச்சினைகளை எழுப்பியுள்ளனர். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசும்போது டாக்டர் அம்பேத்கர் அவர்களை கடவுளுக்கு இணையாக பார்ப்பதாகவும் அவரை பற்றி எதுவும் தவறாக பேசவில்லை, இருந்தும் எதிர்க்கட்சியினர் நாடாளுமன்ற வளாகத்திற்கு எதிரே போராட்டம் நடத்துவது ஏற்புடையதல்ல. எப்போதும் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கும் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சி என்றும் உயர்ந்த மரியாதை செலுத்தி வருகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை பற்றி தவறாக பேசியதாக கட்டுக்கதை கட்டி நாடு முழுவதும் பரபரப்பை உண்டாக்கி வருகின்றனர். குறிப்பாக தமிழ்நாட்டில் திராவிட கழகங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக செயல்பட்டு வருவதாக அவர்கள் மீது குற்றம் சாட்டினார். எப்போதுமே கிறிஸ்தவ மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் துணையாக இருப்பது பாரதிய ஜனதா கட்சி. நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், ஆனால் காங்கிரஸ் கட்சி ஐம்பது ஆண்டுகளில் நாட்டின் வளர்ச்சிக்காகவும் மக்களின் வளர்ச்சிக்காகவும் எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை. நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி மிக சிறப்பான முறையில் செயல்படுத்தி வருவதாக, மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தலைவர் அண்ணாமலை முன்னிலையில் வெற்றி பெறுவது உறுதி என தெரிவித்தார்.
மண்டலத்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகிறேன். பிஜேபி சேர்ந்த சகோதரன் சென்னை நகரிலே. அதாவது அமித்ஷா வந்து பேசும்போது மிகவும் பொறுமையாக கேளுங்கள், தயவு செய்து கேளுங்கள். ஊர் மக்கள் எல்லாம் நான் பேசுவதை கேட்டிருப்பீர்கள். அவர் பேசியது கடவுளுக்கு அடுத்ததான ஸ்தானத்தில் வைத்திருக்கிறார். அவர் நம்முடைய நம்முடைய அம்பேத்கர் அவரை தரைக்குறைவாக பேசவில்லை, எழுச்சியாக தான் பேசுகிறார். கடவுளுக்கு அடுத்ததான், நாம் கூட கடவுளுக்கு அடுத்ததான் தாய் தகப்பனாரே வைக்கிறோம் போல, கடவுளை தான் வாங்குற குறை வந்ததுனால அதனால அவர் அமித்ஷா மிக விரிவாக எடுத்து கூறியிருக்கிறார். அந்த அதை தவறாக புரிந்து கொண்டு தவறாக ஒரு காரியத்தை நடத்த வேண்டும் என்று, விபரீதங்கள் ஏற்பட வேண்டும் என்று நம்முடைய அருமை பப்பு என்ற பப்பு என்ற ராகுல் காந்தி குழந்தை பையன், அவன் ராகுல் காந்தி அவன் சொல்கிறான், இது போல் இப்படி பேசிட்டாரு, எல்லாரும் வாங்க போராட்டத்துக்கு போராட்டத்துக்கு போகலாம் போராட்டத்துக்கு போகலான்ட்டு போராட்டத்துக்கு இட்டுன்னு வந்து போராட்டத்துக்கு தக பிரச்சனை பண்ணி அந்த பிஜேபி தொண்டர்களை அடித்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறாங்க. இது மேலே வழக்கம் இருக்குது. ராகுல் அதுக்கு தெரியாமல் பெரிய பெரிய தியாகிங்க தமிழ்நாட்டில் இந்தி வானா சொன்ன தியாகிங்க, பல தலைவர்களை வானான்ற த தலைவருங்க, ஒன்றிய அரசு மத்திய அரசு ஒன்றிய அரசு சொன்ன தலைவருங்க அவங்களாம் சொல்லி எல்லா மாநிலத்தையும் நடத்துடா, நான் உனக்கு கேஸு இதெல்லாம் இல்லை, கேஸ்லாம் வராது, எந்த இது வேணாலும் யாருக்குன்னா காசு கொடுத்து செய்யுங்கடான்னு சொல்லிட்டு எந்த எல்லா இடத்துலையும் அனுமதியே இல்லாமல் போலீஸ் எஸ்கார்டோடு சேர்ந்து இது பெரிய பெரிய தியாகம் இல்லை, பெரிய விழிப்பு. பெரிய ஓட்டு போட்டவங்க எல்லாம் திட்டுறாங்க, இவங்களுக்கு ஒரு சட்டம், பிஜேபிக்கு ஒரு சட்டமாக இருக்குது. இது ரெண்டு ஆட்சி நடக்குது. பெரும்பான்மை இருக்கிற பிஜேபி இருக்குதா இல்லை சிறுபான்மையாக இருக்குதா இப்போ இந்துக்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே ராணிப்பேட்டையிலே ஒரு சம்பவம் நடந்தது. ஒருவர் வருகிறார், நம்ம அமித்ஷா ஐயா அமித்ஷாவை கொடும்பாவி என்று நினைத்து வைக்கோல்ல போட்ட பொம்மையை வச்சு கொடும்பாவி என்று சொல்லிட்டு ஒருத்தர் கிறிஸ்டால் ஊத்துறாரு. என்னடா சரியாவே எரியல, கொஞ்சம் ஜாஸ்தி ஊத்துறான்றாரு. ஜாஸ்தி ஊத்துந்த அவன் நெருப்பு வந்ததை தூக்கி போடுறான். உடனே அவன் என்ன செய்தான், முகத்தை கீட்டும் போது இவர் என்ன செய்கிறாரு, நம்ம அமித்ஷா மாய ரூபத்தில் வந்து அவர் முகத்தை கண் மூடாத அளவு மூடி விட்டாரு. அதால் பெரிய இழிவு ஏற்பட்டு இதெல்லாம் தேவையாயா, அந்த குடும்பத்துக்கு என்ன செய்ய போறீங்க நீங்கள் சொல்லுங்க. இது போல செய்து ஒருத்தனை படுபாவில் அந்த காலத்தில் ஒருத்தன் கொடும்பாவி எரிக்கிறதுனா, ஒருத்தனை இந்தி போராட்டம்னா கொடும்பாவி வருதுன்னா ஒருத்தனை தள்ளி விட்டுடுவாங்க. அவன் செத்துட்டதை அவன் பெரியப்பார் இந்திக்காக போராடினாரு, இந்திக்காக உயிர் விட்டாருன்னு சொல்லு சொல்லுவாங்க. இது உண்மையாக நடந்த விவரம். இந்தி போராட்டத்தில் எவ்வளோ பேர் வேண்டுமென்றே தள்ளி கொடும்பாவி கொளுத்துனாங்க. ஆகையால் இது யாரும் ஏமாற மாட்டாங்க, வாக்களிக்க ரெடியாக இருக்கிறாங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுவது நிச்சயம். அதுக்காக பயந்து போய் ஆட்சியில் இருக்கிறவங்களாம் மொத்த இடத்துலையும் நிற்பாங்க. மாவட்டம் மாவட்டத்திலலாம் வைகோ குரூப்பு இல்லை, திகா இல்லை, எவனுமே இல்லை. நீங்களே நடத்திடுங்க. பயம் நெருங்கி விட்டது, தூக்கு மேடை ஏறும் நேரம் நெருங்கி விட்டது. சூசைடா அல்லது கட்சியினுடைய அதாவது சட்டமன்றம் கிடைக்குமா அல்லது சட்டமன்றத்திலிருந்து அகற்றப்படுவீர்களா என்ற குறிக்கோளில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் தினம் தினம் செத்து பிழைக்கின்றீர்கள். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி கூட்டணி தான் வரும், அதிலும் பிஜேபி கூட்டணி தான் வரும் என்று கூறி உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். பாரத பிரதமர் அமித் அமித்ஷாவும் நட்டாவும் பாரத பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் நட்டா அவர்களும் அதே டைமில் அண்ணாமலை அவர்களும் அனைவரும் கட்சிகளும் ஒன்றாக இணைந்து செயல்படுங்கள். வினோத் செல்வம், பொன்னார்ஜி அனைவரும் ஒன்றாக சேர்ந்தால் மத்திய மாநிலத்தில் ஆட்சி பிடிப்பது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.